தமது நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி சியோனிச எதிரி பாரிய தவறை இழைத்துவிட்டதாக அயதுல்லா அலி ஹமேனி குறிப்பிட்டுள்ளார். இது தண்டிக்கப்பட வேண்டிய பாரிய குற்றம் என அமெரிக்காவின் தாக்குதலின் பின்னர் ஆற்றிய உரையில் அவர் இதனை கூறியுள்ளார். அதற்கான தண்டனை வழங்கப்படுவதாகவும் இது தொடரும் எனவும் ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஆஸ்திரேலியா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகள் ஆதரவு வழங்கியுள்ள அதேவேளை வடகொரியா கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதத்தை பெற அனுமதிக்க முடியாது எனவும் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை ஆதரிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதற்றத்தை குறைத்து ராஜதந்திர வழிகளுக்கு திரும்ப வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போருக்கு ஈரான் ஆதரவு வழங்கியுள்ளதை கடுமையாக விமர்சித்துள்ள வொலடிமிர் ஜெலன்ஸ்கி ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்கள் ஐநா சாசனத்தை மீறும் ஒன்றென கூறியுள்ள வடகொரியா ஸ்டீலின் இடைவிடாத போர் நடவடிக்கைகள் மற்றும் பிராந்திய விரிவாக்கமே பதட்டங்களுக்கு காரணம் என சாடியுள்ளது.